ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் மிஸ்டர் லியோ பேசுகிறேன். இன்னைக்கான கேம் பிளே என்ன பார்க்க போறோம்னா, த எல்லோ பேபி தான் கேம் பிளே பார்க்க போகிறோம். இது ஒரு ஹாரர் கேம். இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்த கேம் பிளே ஃபுல்லாகவே நான் பேபி வாய்ஸில் தான் பேச போகிறேன். ஏன்னா பேபி கேம் தானே ப்ளே பண்ண போகிறேன் இன்னைக்கு. அதனால் பேபி வாய்ஸ் தான் எடுக்க போகிறேன். அந்த குட்டி குஞ்சான பாடா படுத்துவேங்க ஒரு ஒரு தடவையும். சரி, இந்த கேமை நான் இத்தனை நாள் வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் நேரடியாக எடிட் பண்ணி இப்போதைக்கு நான் விளையாட போகிறேன் இந்த வீடியோவை. ஐயோ, எனக்கு கொஞ்சம் பயமாலாம் இல்லை. எனக்கு இந்த பேபியை பார்த்தா எனக்கு பயம் வராது. கடைசியில் போக போக தான் அந்த பேபி மரம் மரம் மாதிரி வந்து அடிக்க வருங்க. அது புரட்டி புரட்டி வரும். அதை நான் வீடியோ பார்த்து தான் சொல்லியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். பெருமிச்சு விட்டுக்கலாம். லிஃப்ட்டை விட்டு இறங்கணுன்னு இந்த மாதிரி தான் காமிக்கும். சரி, அந்த பூத்தொட்டியில தான் சாவி இருக்கும். சரி, இது கீழே வச்சு சாவி இருக்கும்னு பார்ப்பேன். அப்புறம் தான் கடைசியில் தெரியும் அந்த பூத்தொட்டியில் இருக்க சாவி. இந்த பூத்தொட்டி ஓரமாக தள்ளிட்டு அந்த சாவி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. சரி, இப்போ எந்த டோருன்னு தெரியல. ஓகே, போய் பார்க்க வேண்டியதான். எனக்கு தெரிஞ்சு இந்த டோராக தான் இருக்கும். ஓப்பன் பண்ணுறா, ஓப்பன் பண்ணுறா, ஓப்பன். ஓகே, ஓப்பன் ஆக மாட்டேங்குது. எந்த டோரு? ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஐயோ, இவனை நான் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். என்னெல்லாம் பண்ண போகிறானோ.
என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்கிய?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
இந்த குழந்தை இருக்குல்ல, இந்த குழந்தைய நிறைய டார்ச்சர் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. இந்த குழந்தை என்ன பண்ணலாம் வாங்க. ஏய், என்னடா பார்க்குற முட்டை கண்ணு, உன்னை எவ்வளோ தெரியுமா? அழுவுறீங்களாடா தங்கம், வாங்கடா வாங்கடா, சும்மாடா சும்மாடா, அழுவுறியா நீ? அழுவுறியாடா நீ? நீ பண்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? எப்பா இவன் பண்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க. அப்படி பண்ணுவான் இந்த பையன். சரி, ஓப்பன் பண்ணி மில்கி எடுப்போம். ஓகே, மில்கி வா. ஓகே, இந்தா குர்ரா மட்டை பையா. என்ன இந்தா குடி குடி. சிரிக்கிறியா சிரிக்கிறியா? ஆய் போயிட்டான்டா.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
டேய், நான் இன்னைக்கு வீட்டில் கூட இந்த மாதிரி செஞ்சதில்ல, ஆய் போயிட்டானே. வெளியே விட்டுக்கிட்டு போறேன். டேய் டேய், அப்படியே பெல்ட்ரி. டேய், நான் எங்கள் வீட்டாண்ட பேபி கூட பண்ணதே கிடையாது. இங்கேயும் உட்காந்து தொலை சனியனே. இரு, உன்னை இதில் ஃப்ளஷ் பண்ணிடுறேங்க. வாயேன், இதில் தானே போனோம் ஒழுங்கா. இதில் வந்து போடா பட்டு பயலே, மொட்டை பயலே, வாடா. ஐயோ, முறைக்கிறான் பாருங்க மொட்டை கண்ணா. டேய், உன்னை தூக்க முடியாதா, தூக்க முடியாதா? சரி, அந்த பேம்பஸ் எடுத்துன்னு வந்து போட்டு விடுவோம். இந்த பேம்பஸ் வா, அவனை போட்டு விடு. எங்களை அந்த குட்டி கொஞ்சம் காணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் பிள்ளாலக்கடிலாம் பண்ணுவான் அந்த லூசு பையன். டேய் மொட்டை, இங்க வாடா. டேய் இங்க வாடா. ஆய் போயிட்டு வீட்டை நாசம் பண்ற வீட்டை உங்க அம்மா வந்தா என்னன்னா கேட்பாங்க, என் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க மாட்டீங்களான்னு கேட்பாங்க. இங்க உனக்கு ஒரு தண்டனை. டாய்லெட்ல உட்காரு, நான் ஃப்ரெஷ் பண்ணி விட்றேன் இரு.
போ. ஐயோ அடே குட்டி குஞ்சா, சும்மா சும்மா பண்ணக்கூடாது. ஓகேவா? இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன். ஆனால் ஃப்ரெஷ்ல போட்டு உன்னை சாவடிப்பேன். மறுபடியும் போய் அழுத்துறேன். ஐயோ வெளியே விழுந்துடுறானே. இது என்னங்க இது ப்ரெஸ் பண்ணா இவன் கீழே விழுந்துடுறான். குட்டி குஞ்சா என்னடா மூஞ்சி அப்படி வச்சிருந்தா உன்னை நம்பிடுவானா? நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா குட்டி குஞ்சி மொட்டை பையில. தேவையில்லாத இந்தா உன்னை தூக்கிட்டு போயிட்டு தூங்க வைக்கணுமா உனக்கு? தூங்க என்ன பார்க்குற மொட்டை பையில? நீ பண்றதெல்லாம் எனக்கு தெரியும்டா. போய் தூங்கு போ. என்ன பார்க்குற? தூங்குடி, தூங்கு தூங்கு தூங்கு. முட்டைக்கண்ணா பார்க்குறானே இந்த பையன் வந்து. என்ன பண்ணலாம்? ஓகே, ஸ்டோரி புக்கு படிக்கணும்னு எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். ஸ்டோரி புக் எடு. ஓகே, உட்காரு உட்காரு. உட்காந்து. என்னடா ஸ்டோரி புக்கை கீழே போடுறான். எப்படி உட்காருது? எப்படி உட்காருது? சரி, டோரை சாத்திரம் உட்காருவான்னு நினைக்கிறேன் அவனாவே. ஏய் பார்க்காதடா தயவு செய்து, உன்னை பார்த்தாலே கடுப்பு தாண்டா ஆகுது. ஐயோ லைட்டையும் ஆஃப் பண்ண முடியல. லைட் ஆஃப் ஆஃப் ஆனால் அந்த பொம்மை எடுக்கிறான் பையன். பொம்மை கீழே இருந்துச்சு, அவ்வளோதான் சூப்பர். லைட் ஆஃப் பண்ண முடியலங்க, லைட் ஆஃப் பண்ணவே முடியல. சச்சோ என்ன பண்ணுறது? லைட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகு ஆஃப் ஆகு இருங்க. ஐயோ ஸ்டோரி புக் எதனா எடுக்க முடியுமா? நான் எடுத்த அந்த ஸ்டோரி புக்கு தான் படிக்க சொல்லுவான் போல இருக்கு. ஓகே, இந்த ஸ்டோரி புக் எடுப்போம். பின்னாடி போய் உட்காரவே முடியலையே. ஸ்டோரி புக் எடுத்தால் கீழே போட்டுடுறான். சரி, மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். உட்கார முடியல. எப்படி உட்காருது? என்னடா பார்க்குற? சும்மா சும்மா பார்க்காதடா, பயமா இல்லை நீ பார்க்கறது. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? மொட்டை பயலை உட்காடுறேன். சரி, இங்கே என்ன கிடக்குது? ஒன்றுமே இல்லை. சரி, வெளியே உள்ள போயிட்டு நம்ம இப்படி உட்காருவோம். ஏய், என்னங்க டிச்சிங் ஆஃப் கம்பி இது? ஓகே, உட்காந்துட்டான் உட்காந்துட்டான். ஓகே, இப்போ நம்ம ஸ்டோரி படிப்போம். ஒரு ஊரில் ஒரு பூனைக்குட்டி இருந்ததான். அந்த பூனைக்குட்டி இந்த குழந்தை கனவுல வந்துச்சான். எட்டி பார்க்குது பாருங்க அந்த குழந்தை குட்டி. ஓகே, அந்த குழந்தை வந்து நல்லா பார்க்குது ஸ்டோரி புக்கை. அந்த குழந்தையும் அந்த பூனையும் எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறாங்க போல இருக்கு. கனவு காவுக்கு அந்த குழந்தை வந்து கனவு காணுது. கனவுலேயே அந்த பூனை குட்டி அந்த குழந்தையும் இருக்காங்க. சரி, அந்த குழந்தைய தூங்க வச்சாச்சு. அந்த ஸ்டோரி ரொம்ப நேரம்லாம் படிக்க முடியலங்க, தலைலாம் வலிக்குது. சரி, நம்ம போயிட்டு டிவி பார்ப்போம். டிவி எங்கே இருக்கு? இதோ இருக்கு. சோஃபாவில் உட்காந்துட்டு டிவி பார்க்கலாம். ஓகே, ஏ சோஃபா உட்காரு. உட்காந்துட்டான். நல்ல ஷோ இருக்கு, நல்லா இருக்கு படம். ம் ம் தூங்கு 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 தூங்கு. ஓகே, அந்த குட்டி கொஞ்சம் அழுகுறான், போய் பார்க்கணும் வேற. ஐயோ குட்டி குஞ்சா எங்கடா இருக்கிற?
அடே குட்டி குஞ்சா, what is this? எங்கடா இருக்க? ஓகே, நான் பூனை குட்டி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறேன். ஏய், அது ஒரு சவுண்டு மட்டும் கேட்குதுங்க. மேலே போய் பார்ப்பானா, லூசு பையன் இருப்பானான்னு. மேலே போய் பார்க்கலான்னா நம்ம இதை ஓப்பன் பண்ணால் அந்த பையன் கிட்ட வருவான். குட்டி குஞ்சா எங்க இருந்தாலும் வந்துடுவான். சரி, ஓப்பன் பண்ணிட்டு வரவே இல்லை. மேலே இருப்பான், போய் பார்ப்போம் நம்ம போயிட்டு. டேய் சொட்ட மண்டை, இருக்கியாடா இங்க? ஐயோ சொட்ட மண்டையா காணுமே, எங்கடா இருக்க? டேய் சொட்ட மண்டை, சொட்ட மண்டை, சொட்ட மண்டை. அங்கே ஒரு பூனை குட்டி இருக்கு, எடுத்துப்போம். ஓகே, பூனை குட்டி எடுத்தாச்சு. ஏய் சொட்ட மண்டை, எங்கடா இருக்க? ஏடா அழுவுறு, ஏடா வாய மூஞ்சி, என்னடா? போ கீழே போய் சாவு சாணின்னு. என்ன பாக்குற? என்னடா போ, கீழே போட்டு போட்டு விளையாடுறது உன்னை நல்லா இருக்கு. ஐயோ கீழே போய் கீழே கடை, நான் போய் பார்த்துட்டு வரேன் போயிட்டு. மில்க் இருக்கா? மில்க் இல்லை. எந்தனா இருக்கணுமே, எதுவுமே இல்லையே. நல்லா இருக்கும். ஓகே, இதில் எதனா இருக்கா? இது ஓகே. இந்த குழந்தை கிட்ட வருதான்னு பார்ப்போம். ஏய் குட்டி கொஞ்சம் இங்கே வாடி, இங்கே வா, உன்னை டஸ்ட்பின்லேயே போட்டு சாவடிக்கிறேங்க, வா இங்கே கடை. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சிரிக்கிற சிரிக்கிற, இதுக்கு மட்டும் சிரிக்கிற, போடா போடா போடா. என்ன பார்க்குற மொட்டை பையில, உட்காரு போ. மீல எதனா இருக்கா? எதுவுமே இல்லைங்க. இது ஒரு டுபாக்கூர் ஒரு ஃப்ரிட்ஜ். உங்கள் வீட்டில் எதுவுமே வாங்கி வைக்க மாட்டாங்களா உங்கள் மம்மி? உனக்கு முட்டை மஷ்ரூமு அது இதுன்னு மட்டும் வாங்கி வச்சுக்கிறாங்க உங்கள் மம்மி. பாட்டுக்கு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்கப்பா, பேபி சிட்டி வேலை, பேபி சிட்டி வேலையை நம்ம செட் ஆகாது. ஏற்கனவே எங்கள் வீட்டு குழந்தைங்களை கூப்பிட்டு வச்சு நங்கு நங்குன்னு கொட்டுவேன், அது மட்டும்தான் தெரியும். அதெல்லாம் உன்னை வச்சு அதுங்களை வச்சு இப்போ உன்னை டார்ச்சர் பண்ண, அதுங்களை அடிக்க முடியாது, உன்னை நல்லா டார்ச்சர் பண்ண முடியுமே. என்னடா பார்க்குற? எப்படினாலும் என்ன டார்ச்சர் பண்ணுற உறுதியாயிட போகுது. என்ன மொட்டை பண்டையா? இந்தா முட்டையில அடிக்கிறேன், சாவுடா. என்னடா ஆம்லேட் போடுறேன். நான் அழுவுறீங்களா? ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்லடா, ஒன்னும் அழுவுறீங்க. வாங்க வாங்க, வெளியே போங்க. அழாலோ அடிடாலோ அழாலோ அடிடாலோ அழாலோ அடிடாலோ அடிடாலோ அடிடாலோ. போடா சும்மா ஓரளவுக்கு தான் கொஞ்சுவாங்க உன்னை. சரி சரி அழுவாத வா. ஓகே, ஒன்றுனா பண்ணலாம். இந்த ஃப்ளஷ்ல இதில் போய் உட்கார வச்சுட்டு, ஐயோ இது வேற நிற்க மாட்டேங்குதுங்க. ஐயோ ஏய் ஐயோ இதில் வைக்கவும் முடியல. எப்படி உட்கார வைக்கிறது? ஐயோ உட்காந்துடுறானே. இதே கடை சாவடி. இங்கே எதனா இருக்கா? இங்கே எதுவுமே இல்லையே. ஓகே, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? இந்த குட்டி கொஞ்சம் நேரம் முறைச்சி முறைச்சி பார்த்துனுக்குறாங்க. ஓகே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஃப்ளஷ்ஷு அப்படியே போயிட்டு இல்லை அப்படியே தள்ளி விட்டுலாம். ஓகே. உள்ளே போயிட்டான், உள்ளே போயிட்டான், சக்சஸ். ஆஹா, வெளியே வந்துட்டான். என்னடா அழுவுற? என்னடா இப்போ குட்டி இங்க இருக்கு. வா மேலே வா, நீ மேலே வா, போ இங்க கடை. ஓகே, உள்ள எதனா இருக்கா? மறுபடியும் மில்க் இல்லை. என்ன பண்றது? ஏய் குட்டி கொஞ்சம் கம்முனு ராய்துனே இருக்கிறாங்க இவன் வேற.
குட்டி குஞ்சு பயலே. இங்க எதனா இருக்கா? இல்லை, இங்கே எதுவும் இல்லை. பேம்பஸ் இல்லை. நீ பூனை குட்டி. இது எடுத்து பிளாக் கேட்டை நம்ம இது பண்ணணும். ஐயோ, இந்த பேபி வேற மூஞ்சிலாம் மாறுதுங்க. பாருங்க, ரொம்ப பயமாகுது, இப்போவே பயமாகுது. இப்போ நான் இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன், நடுவில் நல்லா வச்சு செய்வான் போல இருக்குது. சரி, சமாளிப்போம். ஏய் அழுவாதடா, தயவுசெய்து அழாதடா, அழாதடா. எனக்கே உயிர் வேண்டாயப்பா, முடியல. என் புள்ள குட்டிக்காரனே, என்னை விட்டுருங்கன்னு தயவு செய்து. ஐயோ ஐயோ ஐயோ, ஒன்றும் பண்ண முடியல அந்த குழந்தைய வச்சுக்கின்னு. ஆனால் கடைசியில் பாடா படுத்த போறா, அது மட்டும் தெரியுது. ஏய் குட்டி குஞ்சா, எங்கடா இருக்க? டேய் குட்டி குஞ்சி, டேய் குட்டி குஞ்சா, தோர்க்கியா? இங்க வாங்கடா தங்கம். என்னடா மூஞ்சி என்ன அப்படி வச்சிருக்கீங்க, மொட்டை மண்டையா? உன்னை என்னதான் பண்ணலாமோ அதெல்லாம் பண்ணலடா உன்னை வச்சுக்கினு. உக்காந்துத்தல என்ன பாக்குற? பா, உனக்கு ஃபேவரட்டான பொம்மையை நான் உனக்கு எடுத்துட்டு வந்து தந்துருக்கணும். அப்போவே நான் பார்த்துருக்கணும்னா நான் மெசேஜ் நான் பார்க்கவே இல்லை. அங்கே ஒரு பிளாக் கேட் இருக்கு, அதை எடுத்துப்போம். ஓகே, மறுபடியும் போக சொல்கிறாங்களே. ஒரு ஒரு பிளாக் கேட்டையே கண்டுபிடிக்கும் போது டேஞ்சர் ஆகும் போல இருக்கு. ஒன்று ஒன்று எடுக்கும் போது கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்கும். சரி, இவனுக்கு பிடிச்ச பொம்மையை நான் எங்கேன்னு போய் தேடுவேன். ஏய் ஏய், ரேபிட் பொம்மை இந்தாங்கடி தங்கம், ரேபிட் பொம்மை இந்தாங்க. ரேபிட் என்னடா தூக்கி அடிக்கிற மொட்டை பயலே. இந்தாங்க ஷீப்பு, ஆட்டுக்குட்டி இந்தாங்க, கொம்பு வச்ச ஆடு இந்தாங்க. அழகா இருக்குது கொம்பு வச்ச ஆடு. இந்தா வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. ஐயோ தூக்கி அடிக்கிறானே, எதுக்கத்தான் தூக்கி அடிக்கிறான் மொட்டை பையன். இந்தாங்க வாத்து குஞ்சு, இந்தாங்க வாத்து குஞ்சு, தூக்கி அடிக்காதடா மொட்டை. என்ன பண்றது, எனக்கு பிடிச்ச பொம்மையும் எதுவுமே இல்லை. இது ஐயோ, அதை எடுத்து நம்ம ஒழுங்கா அவன் மேலே போடலாம். இந்தாங்கடா தங்கம், தூக்கி அடிக்காதீங்கடா தங்கம். அம்மா அப்பா கஷ்டப்பட்டு தானே வாங்கி தராங்க. உனக்கு சிக்கப்பு குழாயில் விளாடணுமா? சிக்கப்பு குழாயில் எங்க இருக்குன்னு தெரியலையே. ரேபிட் அழகா இருக்குங்க, குச்சி அழகா இருக்குங்க. ரேபிட் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும் கடைசியில. மொட்டை மண்டையா என்ன நட நீ சும்மா சும்மா தூக்கி வச்சுனே இருக்கிற. சிக்கு புக்குக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு. இந்தா இது, இந்தா மொட்டையில அடிக்கிறேன். என்ன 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 அடிக்கிற நீ மொட்டை மண்டையா? நான் எவ்வளோ அடி வாங்குறது? எல்லா கேம்ஸ்ல நம்மளை அச்சு அச்சு ஓட விடுவாங்க. போனதெல்லாம் அந்த அப்பா வந்து என்ன அடிக்கிறான், இந்த வாட்டி நீ என்ன அடிக்கிறியா? ஏபிசிடி, ஏபிசிடி, ஏபிசிடி படிக்கணும், ஓகேவா? படு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேமை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். பார்ட் 2ல ஃபுல் எஸ்கேப் இதில் முடிவே கிடையாது. பார்ட் 2ல வந்து நம்ம இவனை பேயாக்கி பார்க்கலாம், ஓகேவா? முடிச்சிடலாம் கேமை. Bye bye.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.